ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டியினுடைய ஏழாம் நாள், அதாவது முருகன் தன் கோபத்தை தணிந்து தெய்வானையை திருமணம் செய்யக்கூடிய திருமண வைபவம் தான் இன்றைக்கி முருகனுடைய திருக்கல்யாண நாள். இன்றைக்கி நம்ம எந்த ஒரு வேண்டுதலை முன் வச்சாலும் அது நிச்சயமாக நிறைவேறுங்க. அதாவது குழந்தை வரம் வேண்டுபவர்கள் மட்டுமின்றி பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கும் முருகப்பெருமானை வேண்டி முருகன் திருக்கல்யாணத்தன்று ஒரு எளிய வழிபாட்டினை நீங்கள் செய்தால் வீட்டில் கெட்டி மேலே கொட்டும். இந்த நாளில் முருகனுக்கு வீட்டில் விருந்து செய்து படையலிட்டு அதை கணவன் மனைவி சாப்பிட்டால் குடும்ப ஒற்றுமையும் சிறக்குங்க. இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் திருமண வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ந்துவிடும். பிரிந்து இருக்கும் கணவன் மனைவி கூட ஒன்று சேரும் யோகமும் அமையுங்க. வாங்க இப்போ எந்த மாதிரி வழிபாட்டு முறையை பா செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டி விழாவின் நிறைவு நாளான ஏழாம் நாள் அனைத்து முருகன் கோவில்களிலும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வெற்றி கிளம்பில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். திருமண வர வேண்டி காத்திருப்பவர்கள், திருமணத்தில் தடை இருப்பவர்கள், பல வருடங்களாகியும் தேடி நல்ல வரனே அமையவில்லை அப்படின்னு சொல்கிறவங்க, ஜாதகத்தில் இருக்கும் தோஷம் காரணமாக திருமணம் தள்ளி போகிறது என்கிறவர்களும், திருமணம் ஆகி வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, கணவன் மனைவிக்குள் ஓயாத பிரச்சனைகள் என்பது போன்ற திருமணம் மற்றும் இல்லற வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நாளில் உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடுங்க. இதுவே போதும், வீட்டில் கட்டிமேளம் கொட்டும். குழந்தை பாக்கியமும் திருமண பாக்கியமும் அமையுங்க. இல்லறமும் நல்லறமும் கிடைக்க முருகப்பெருமானை நீங்கள் பரிபூரணமாக வழிபாடு செய்வதன் மூலம் அவரின் அருளை பரிபூரணமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ திருமணம் விரைவில் நடக்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் முருகன் பாதத்தில் வைத்து உங்களுடைய பெயரில் அர்ச்சனையும் செஞ்சுக்கோங்க. முடிந்தால் சுவாமிக்கு மாலை வாங்கி கொடுங்க. வழிபா மாலை வாங்கி அணிவதன் மூலம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் மாலை மாற்றும் நேரமும் அமையுங்க. அப்படி ஜாதகத்தை கொண்டு போய் முருகன் பாதத்தில் வைக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் உள்ள அனைத்து விதமான கிரகங்களும் குறைபாடுகளும் சாபங்களும் அனைத்தும் நீங்கும், கிரக தோஷமும் நீங்குங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கும் சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ முருகன் திருக்கல்யாணம் நடக்குது அப்படின்னா அங்கே சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒற்றை படையில் நீங்கள் அதாவது மூணு பேருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கோ இல்லை ஏழு பேருக்கோ அவர்களுக்கு வந்து தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், திருமாங்கல்யம் செட்டு, வளையல், பூ, கண்ணாடி இதெல்லாம் நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கும் பொழுது கூடிய விரைவில் உங்களுடைய திருமண யோகமும் அமையும். அடுத்த ஆண்டு கந்த சஷ்டி வருவதற்குள் உங்கள் திருமணம் அமைந்திடும். அடுத்த ஆண்டு முருகன் திருக்கல்யாணத்துக்கு தங்கத்தில் தாலி, பூக்கள், வஸ்திரம் இதெல்லாமே நீங்கள் வாங்கி காணிக்கையாக செலுத்துங்கள். அப் நீங்கள் முருகனுக்கு காணிக்கையாக கொடுக்கும் யோகமும் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் மேலோங்குங்க. குடும்பத்தில் பதினாறு செல்வமும் பெற்று பெருவாழ்வும் வாழ்வீங்க. இதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் உங்களுக்கு வேண்டாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நிச்சயமாக செய்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இப்போ இல்லறமும் நல்லறமும் நிம்மதியுடன் அமைய கல்யாண விருந்து சமைத்து கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து நீங்கள் சாப்பிடுங்க. இதைய வந்து தானமாகவும் நீங்கள் மூணு பேர்த்துக்கோ இல்லை அஞ்சு பேர்த்துக்கோ இல்லை ஏழு பேர்த்துக்கோ இல்லை ஒன்பது பேருக்கோ உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தானமாக உணவு அளிக்க முடியுமோ அத்தனை பேருக்கு நீங்கள் கொடுங்க. இப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமையும் மேலோங்கும். வாழ்க வளமுடன். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓம் சரவண பவ.